மார்ச் மாதம் முகமது யூனிஸ் அவர்கள் சீனாவுக்கு போயிருப்பார். சீனாவுக்கு போன அவர் பங்களாதேஷுக்கும் சீனாவுக்கும் நடுவில் சில முக்கியமான டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்பை வளர்க்குறதா சொல்லிட்டு போனாலும் இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் நடுவில் ஒரு பெரிய வன்மத்தை வளர்த்துட்டு வந்தார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய செவன் சிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஏழு ஸ்டேட்ஸையும் இந்தியாவோட மெயின்லேண்டில் இருக்கக்கூடிய போர்ட்ஸுக்கும் சுத்தமாக கனெக்ஷனே கிடையாது. ஸோ இந்த ஏழு ஸ்டேட்ஸு கடலை ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்னா பங்களாதேஷ் மூலமாக தான் ஆக்சஸ் பண்ணணும். ஸோ எங்களோட நாடு இல்லை அப்படின்னா இந்த ஏழு ஸ்டேட்ஸோட பொருளாதாரமே ஸ்தம்பிச்சு போயிடும். அதனால் நாங்கள் என்ன சொல்கிறோம், சீனாவாகிய நீங்கள் இந்த குறிப்பிட்ட முக்கியமான போர்ட்ஸ் எல்லாத்துலேயுமே இன்வெஸ்ட் பண்ணி பங்களாதேஷை ஒரு பெரிய ஹப்பாக மாற்றிட்டீங்க அப்படின்னா இந்த சீயோட கார்டியனாக இருப்போம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருப்பார். இதுக்கு செவன் சிஸ்டர் ஸ்டேட்ஸில் இருக்கக்கூடிய எல்லாருமே மிகப்பெரிய அளவில் கண்டனங்களை தெரிவிச்சிருந்தாங்க. அண்ட் எல்லாரும் ஒரு படி மேலே போய் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அப்போ சிட்டகாங் போர்ட்டை வந்து நம்ம பிடிச்சிடணும், பங்களாதேஷில் இருக்கிற முக்கியமான போர்ட் தான் சிட்டகாங், இந்த போர்ட்டை நம்ம பிடிச்சி நம்ம கைப்பற்றி இந்த போர்ட் வழியாக செவன் சிஸ்டர்ஸுக்கு நம்ம லிங்க் கொடுத்துக்குவோமே அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அஃபிஷியல்ஸே இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பங்களாதேஷ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வேர்ல்டு வார் டூ டைமில் பிரிட்டிஷால் உருவாக்கப்பட்ட ஒரு ஏர்பேஸ் ஒன்று இருக்குது. வேர்ல்டு வார் டூ டைமில் பயன்படுத்தப்பட்டது. ஜாப்பனீஸ் ஃபோர்ஸஸுக்கு எதிராக சண்டை போட்டாங்க. அதுக்கப்புறமா அது பெருசாக யூஸ் ஆகலை. இந்த ஏர்ஃபோர்ஸ் பேஸை இப்போ முகமது யூனிஸ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சீனாவோட உதவியின் மூலமாக ரீஃபிட் பண்ணி பங்களாதேஷோட ஏர்ஃபோர்ஸை மாடர்னைஸ் பண்ணுற பிளானுக்கு கீழே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. பங்களாதேஷோட ஏர்ஃபோர்ஸுக்கு சீனாவோட இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இந்த ஏர் பேஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சிக்கன்ஸ் நெக்கில் இருந்து வெறும் பத்து கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். சிக்கன்ஸ் நெக்குன்னு சொல்கிறத விட இந்தியன் பார்டர்லேருந்து வெறும் பத்து கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. அண்ட் சிக்கன்ஸ் நெக்குக்கு இந்த குறிப்பிட்ட ஏர்பேஸ்லேருந்து ஃபைட்டர் ஜெட்ஸ் டேக் ஆஃப் ஆச்சு அப்படின்னா சில நிமிஷங்கள்ல வந்து சேர்ந்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிக்கன்ஸ் நெக் எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான பகுதி அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். இந்த பகுதியை த்ரெட்டன் பண்ணுற மாதிரி சீனாவோட இன்வெஸ்ட்மெண்ட்டின் மூலமாக ஒரு ஏர்பேஸை இவங்க கட்டுறது பிரச்சனை இல்லை. ஆனால் கட்டிட்டு பிளாஃபுக்கு, அதாவது பிஎல்ஏஎஃப்க்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது நமக்கு பெரிய அடியாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டு முக்கியமான விஷயமும் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்தியா என்னதான்டா பதிலடி கொடுக்க போகும்னு நினைக்கிறப்ப நம்ம இன்னைக்கு ஒரு பெரிய அடி ஒன்று கொடுத்துருக்கோம். பங்களாதேஷ் இதுக்கப்புறம் அவங்களோட வாயை அடக்கிட்டு தான் இருக்கணும் அப்படின்றதுக்கு இது ஒரு முக்கியமான எடுத்துக்காட்டு அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு நம்புவோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பங்களாதேஷே ஒரு லேண்ட்லாக்டு கண்ட்ரி தான். ஒரு சின்ன சி ஆக்சஸ் இருக்குது. அந்த சின்ன ஆக்சஸையும் இந்தியா நினச்சாங்க அப்படின்னா சுலபமாக தடுத்து நிறுத்திட முடியும். இப்போ பங்களாதேஷுக்கும் இந்தியாவுக்கும் பெரிய ட்ரேட் இருக்குது, மியான்மருக்கு ட்ரேட் இருக்குது, பூட்டான், நேபாள் மாதிரியான கண்ட்ரிஸுக்கெல்லாம் நிறையவே ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பங்களாதேஷை சுற்றி இந்தியா இருக்கிற காரணத்தினால பங்களாதேஷ் என்ன பண்ணுவாங்க, மியான்மருக்கோ இல்லை பூட்டானுக்கோ இல்லை வேறு நேபாளுக்கோ அவங்களோட குட்ஸ் அனுப்பணும் அப்படின்னா இந்தியா வழியாக தான் அனுப்பிவிடுவாங்க. இதுக்கு ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது. இந்த அக்ரிமெண்ட் படி பங்களாதேஷ்லேருந்து கண்டெய்னர் மூலமாக போகக்கூடிய குட்ஸு இந்தியன் டெரிட்டரி வழியாக பாஸ் ஆகி அதுக்கப்புறமா அந்தந்த டெசிக்னேட்டட் கண்ட்ரிஸுக்கு போகும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய போர்ட்ஸையும் அவங்க ஆக்சஸ் பண்ணிக்கலாம். சாதாரணமாக நம்மளோட லேண்ட் வழியாக பிற கண்ட்ரிஸுக்கு போகிறது மட்டும் இல்லாமல் நம்மளோட சென்னை போர்ட்டையோ வைஷாக் போர்ட்டையோ இல்லை மும்பை போர்ட்டையோ அவங்க ஆக்சஸ் பண்ணி அங்கேருந்து கண்டெய்னர் மூலமாக அரபிக் கண்ட்ரிஸுக்கோ இல்லை யூரோப்புக்கோ அவங்களோட பொருட்களை எக்ஸ்போர்ட் பண்ணலாம். இந்த ஒரு ஆக்சஸை நம்ம பங்களாதேஷுக்கு கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இருபது வருஷத்துக்கும் மேலே பங்களாதேஷில் இருக்கக்கூடிய சிகரெட்ஸ் மற்றும் ஆல்கஹாலை தவிர்த்து இதர ப்ராடக்ட்ஸுக்கு ஜீரோ பர்சன்டேஜ் டேரிஃபில் நம்மளோட கண்ட்ரிக்குள்ளே கொண்டு வர வச்சுக்கிட்டு இருந்தோம். இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம அந்த கண்ட்ரிக்கு பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ அது எல்லாத்தையும் எஃபெக்டிவ் இம்மீடியட்டாக நம்ம நிறுத்தியிருக்கோம். இம்மீடியட்டாக ஸ்டாப் பண்ணியாச்சு. இன்னையிலேருந்து பங்களாதேஷோட குட்ஸ் எதுவுமே இந்தியாவோட போர்ட்ஸையோ இல்லை இந்தியன் டெரிட்டரி வழியாக நேபாளுக்கோ பூட்டானுக்கோ மியான்மருக்கோ போக முடியாது. எந்த குட்ஸுமே போக முடியாது. இப்போ ஏற்கனவே பங்களாதேஷோட டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி எந்த அளவுக்கு அடிவாயிருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுக்கு அடுத்து பங்களாதேஷ்லேருந்து எந்த ஒரு குட்ஸுமே இது வழியாக போகாது அப்படின்றப்ப அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை நம்ம உணர்த்தி இருக்கோம். அதாவது செவன் சிஸ்டர்ஸ் லேண்ட்லாக் கண்ட்ரி இல்லைப்பா, நீங்கள் தான் லேண்ட்லாக் கண்ட்ரி அப்படின்றத. இப்போ இது அவங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் நம்மளோட கண்ட்ரி இல்லை அப்படின்னாலுமே இந்த லேண்ட்லாக்டு கண்ட்ரிஸ் மாதிரியான பூட்டான் மற்றும் நேபாள போய் அடையிறதுக்கு அவங்களுக்கு வழிகள் இருக்குது. வழியே இல்லை அப்படின்லாம் கிடையாது. பட் அந்த இதர வழியை அவங்க ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்னா அதில் டிலேஸ் இருக்கும் மற்றும் அதிகமான காஸ்ட் இருக்கும். பங்களாதேஷ்லேருந்து ஒரு குட்ஸ் வருது அப்படின்னா அதை யாரெல்லாம் வாங்குவாங்கன்னா சீப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் வாங்குவாங்க. இப்போ அடிஷ்னலாக ஷிப்மெண்ட்டுக்கு காசு போகுதுன்றப்ப அவங்களோட குட்ஸோட வேல்யூ அப்படின்றது இறங்கிரும். பங்களாதேஷி குட்ஸை வாங்குறத கொஞ்சம் கொஞ்சமாக தவிர்ப்பாங்க. இது அந்த நாட்டோட எக்கனாமிக்கு ஒரு பெரிய அடியாக இருக்கும். அண்ட் இது ஒரு பக்கம் இருக்க, இந்த ஒரு விஷயம் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முகமது யூனுஸ் அவர்கள் சீனாவில் போய் வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் இதை பேசுனதுனால தான் வந்திருக்கு. இப்போ இதுக்கடுத்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனை வந்து மறுபடியும் சீனாவோட உதவி மூலமாக கட்டணும் அப்படின்றாங்க. இப்போ இதுக்கு இந்தியா என்ன மாதிரியான கவுண்டர் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் இந்த ஏர்ஃபோர்ஸ் பேஸை வந்து எந்த அடிப்படையில் கட்டுறாங்க அப்படின்றத நம்ம பார்த்தாகணும். ஏன்னா இப்போ வரைக்கும் என்னென்னா அஃபிஷியலான இந்த ஒரு அக்கௌண்ட்ஸ்லேருந்து நமக்கு நியூஸ் வரல. பங்களாதேஷில் இருக்கிற டிஃபென்ஸ் ஃபோரம்ஸ் மற்றும் சில மீடியா அவுட்லெட்ஸ் மட்டும்தான் இந்த ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனில் வந்து சைனீஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டோட நாங்கள் ஒரு பெரிய ஏர்பேஸ் ஒன்றை கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எந்த அடிப்படையில் அவங்க கட்ட போகிறாங்க, சைனீஸ் எந்த அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க? ஏன்னா சீனாவை பொறுத்த வரைக்கும் ஒரு காசு உள்ளே வருது அப்படின்னா அந்த காசு இந்த கண்ட்ரியால் திருப்பி கொடுக்க முடியாது அப்படின்றதே அவங்களுக்கு தெரிஞ்சாலும் அந்த கண்ட்ரியை வச்சு வேறு ஏதாவது காரியத்துக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி வேணும்னே அந்த காசை போடுவாங்க. ஸோ அப்படி எதுவும் ஒரு டெப்ட் ட்ராப்டின் மூலமாக இந்த ஏர்பேஸில் சீனாவோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பங்களாதேஷ் கட்ட முடியாமல் போய் போர்ட்ஸ் எல்லாம் லீஸுக்கு கொடுக்குற மாதிரி இந்த ஏர்பேஸை லீஸுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா சீனாவோட போர் விமானங்கள் வந்து இந்த ஏர்பேஸில் நிற்கும். அண்ட் சீனாவோட போர் விமானங்கள் இந்த ஏர்பேஸில் இருக்கிறதுனால நம்மளோட சிக்கன் ஸ்னெக்குக்கு சில நிமிஷங்களில் அவங்களோட ஃபைட்டர் ஜெட்ஸ்லாம் வந்து சேர்ந்துடும். இப்போது சிக்கன் ஸ்னெக்கை கவுண்டர் பண்ணுறதுக்கு சீனா கிட்டேயே டிபெட்டில் நிறைய ஏர்பேசஸ் இருக்குது. ஆனால் அந்த ஏர்பேசஸ் எல்லாமே ஹேண்டிகேப்போடு இருக்குது. அதோட ஹை ஆல்டிடியூடு காரணமாக அங்கேருந்து டேக் ஆஃப் ஆகிற ஜெட்ஸ் எல்லாமே பாதிக்கும் கம்மியான பெய்லோட் மட்டும் தான் எடுத்துகிட்டு வர முடியும். இப்போ அவங்க ஒரு பத்து ஜெட் அனுப்புகிறாங்க அப்படின்னா நம்ம அஞ்சு ஜெட்டை இங்கேருந்து அனுப்பியே அதுக்கான வேலையை முடிச்சிடலாம். ஸோ இதுதான் அவங்களுக்கு இருக்கிற ஹேண்டிகேப். எத்தனை ஏர்பேஸ் அவங்க கட்டினாலும் இந்தியாவை விட ரெண்டு மடங்கு அதிகமான ஆசெட்ஸ் எடுத்துகிட்டு வந்து அங்கே வைக்கணும். அப்போ தான் அவங்களால ஒரு ப்ராப்பரான ஆப்ரேஷனை செய்ய முடியும். இப்போது அவங்க சிக்கன் ஸ்னெக்குக்கு பக்கத்தில் பங்களாதேஷில் இருக்கிற இந்த ஏர்பேஸில் அவங்களோட ஃபைட்டர் ஜெட்ஸை நிறுத்துனாங்க அப்படின்னா அந்த ஹேண்டிகேப் அவங்களுக்கு கிடையாது. ஈஸியாக நம்மளோட சிக்கன் ஸ்னெக்கை வந்து சேர்ந்துட முடியும். சிக்கன் ஸ்னெக்கை அடிச்சிட்டாங்க அப்படின்னா அடுத்து செவன் சிஸ்டர் ஸ்டேட்ஸுக்கு நம்மளால் சோல்ஜர்ஸ் அனுப்ப முடியாது, ஃபுட் அனுப்ப முடியாது, மெடிசன் அனுப்ப முடியாது, எதுவுமே பண்ண முடியாது, டோட்டலாக கட் ஆயிரும். ஸோ இது நமக்கு ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் கன்சர்ன். இதை நம்ம வந்து சும்மா அப்படியே எடுத்துகிட்டு போயிட முடியாது. இப்போ ஸ்ரீலங்காவில் ஹம்மன் தோட்டா போர்ட்டு வந்து சீனாவுக்கு போனதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணோமோ அந்த மாதிரி இதை ஹேண்டில் பண்ண மாட்டோம். எஃபெக்டிவ் அண்ட் இம்மீடியட்லி இந்த ஏர்பேஸை டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு என்ன வேலை பண்ணணுமோ அதை தான் நம்ம பண்ணுவோம். ஸோ இந்த ஏர்பேஸ் அடிக்கிறதுக்கு நமக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த ஒரு ஃபைட்டர் ஜெட்ஸை பயன்படுத்தணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, மிசைல்ஸை பயன்படுத்தணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது. இந்த ஏர்பேஸ் நம்மளோட பார்டர்லேருந்து பத்து கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்கிற காரணத்தினால் நம்மளோட போஃபர்ஸ், எம் ட்ரிபிள் செவன் அப்புறம் ஏடாக்ஸ் மாதிரியான ஆர்டிலரிஸை பயன்படுத்தியே இந்த ஏர்பேஸை தர மட்டமாக்க முடியும். அதாவது சைனீஸ் பில்லியன் கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி இந்த ஏர்பேஸை கட்டி முடிச்சு இனாகிரேட் பண்ணுறதுக்கு முதல் நாள் நம்ம இந்த ஏர்பேஸை தரமட்டமாக்கிடலாம். ஸோ இந்த ஒரு விஷயம் அப்படின்றது பங்களாதேஷில் இருக்கிறவங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்றது தெரியல, அவங்களோட டிஃபென்ஸ் அனாலிசிஸ்ட்டுக்கும் தெரியுமா தெரியல அப்படின்றது தெரியல. எப்படி பார்த்தாலும் ஒரு எதிரி கண்ட்ரியோட பார்டர்லேருந்து பத்து கிலோமீட்டர் பக்கத்தில் ஒரு ஏர்பேஸை வைக்கிறதெல்லாம் முட்டாள்தனம், பைத்தியக்காரத்தனம். ரஷ்யா யுக்ரைனோட பார்டர்லேருந்து நானூறு ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி அவங்களோட ஏர்பேஸை வச்சுருந்தப்பயே யுக்ரைனியன்ஸ் ட்ரோன்ஸு மிசைல்ஸ்ன்னு கொண்டு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க பத்து கிலோமீட்டர் பக்கத்தில் வச்சு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரியல. ஒரு ஷோ ஆஃப் ஃபோர்ஸ்க்காண்டி, ஒரு டிப்ளமேட்டிக் புல்லுக்காண்டி, பாருங்கள் நாங்களும் சீனா கூட போய் பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களோட ஆசெட்ஸை கொண்டு வர வைப்போம், எங்கள் கூட மரியாதையாக இருந்துக்குங்க அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி கூட அவங்க இதை பண்ணலாம். பட் எது எப்படியோ அவங்க ஏர்பேஸை கட்டிட்டாங்க அப்படின்னா ஆர்ட்லரிஸை வச்சு அதை பொழந்துடலாம் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. பார்ப்போம் பங்களாதேஷியர்கள் அந்தளவுக்கு முட்டாளாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு. ஏன்னா ஏற்கனவே சீனாவில் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததுக்கே இன்றைக்கி பங்களாதேஷோட எக்கானமி ஆட்டங்கன்ற மாதிரி நம்ம ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்கோம். இதில் ஏர்பேஸை கட்டுறதுக்கு ஒரு டீலை போட்டாங்க அப்படின்னா அதுக்கடுத்து என்ன நடக்கும் அப்படின்றது யாருக்கும் தெரியும். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.